கரெக்டாக 3 கிலோமீட்டர், 3வது கிலோமீட்டரில் இந்த அருணோதயா மால் இருக்குங்க. இதுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா சூப்பராக வடக்கு கிழக்கு கார்னர் சைட்டுங்க. சூப்பராக 3.5 சென்ட்டுங்க. 30க்கு 50 அளவுள்ள சைட்டு உங்களுக்கு காட்ட போகிறோம். வாங்க பார்க்கலாம். பாருங்கள், அருணோதயா மால்லேருந்து நடந்து வர தூரத்தில் இந்த சைட்டு இருக்குங்க. பாருங்கள், உங்களுக்கு அந்த மால் தெரியுது உங்களுக்கு. இந்த ரோட்டில் தான் ரோட்டு வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. ரோடு டபுள் ரோடு போட போகிறாங்க. வேலை ஃபினிஷிங்கு இப்போ ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஃபினிஷிங் ஆயிடுச்சுன்னா வேலை கண்டிப்பாக மாறிடும் உங்களுக்கு. பாருங்கள், திருநகரில் தான் இந்த சைட் இருக்குங்க. மால்லேருந்து இந்த ரோடு பார்த்தீங்கன்னா திருப்பூர் போகிற ரோடுங்க. இது ரோடு ஃபுல்லாக வேலை செஞ்சுட்டு இந்த வேலை நடந்துகிட்டு இருக்குங்க. நம்பிக்கையோடு சைட்டு வாங்கலாங்க. நீங்கள் வாங்க. சைட் இந்த சைட்டு தான். அந்த ஆர்ச் நீங்கள் வந்துட்டேன். சூப்பர் சைட்டுங்க. எல்லாமே 30 அடி தடம் உங்களுக்கு. வடக்கு கிழக்கு கார்னர் சைட்டுங்க. செம்மண் பூமி உங்களுக்கு. DTCP approved சைட்டுங்க. ஒரு சென்ட்டோட விலை பார்த்தீங்கன்னா 2,90,000 ரூபா சொல்கிறாங்க. பாருங்கள், மால்லேருந்து நடந்து வர தூரம் தான். இந்த ரோடும் ஃபினிஷிங் ஆகிட்டு இருக்குங்க. ரோடு வேலை முடிஞ்சுன்னா கண்டிப்பாக விலை மாறி.